Rameshwaram த்திலே குளிச்சு விட்டு நீராடி விட்டு அங்கே போய் அரை மணி நேரம் குளிச்சிக்கின்னு ஜாலியாக ஆடிக்கின்னு திருச்செந்தூரில் போங்க ஒரு மணி நேரம் குளிச்சிக்கிட்டு ஸ்விம்மிங் ஃபுல்லாக அது நீராட நீராட வேண்டும் என்பது வேறு, குளிப்பது என்பது வேறு.
வேறு. ம்.
நீராடி விட்டு Rameshwaram யாரும் வேணாம், நீங்களே மண்ணில் சிவலிங்கத்தை பிடிச்சி, நான் எப்போவுமே ஒவ்வொரு வாட்டியும் Rameshwaram போகும்போது நானே மண்ணில் சிவலிங்கத்தை பிடிச்சி வச்சு பூஜை செஞ்சுட்டு வருவேன்.
ம்.
ஒன்றும் இல்லை, சிவலிங்கத்தை பிடிச்சி அதுக்கு பொட்டு வைத்து பூ வைத்து ஊதவத்தி காட்டி தீபாரத்தனை காட்டி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லுங்கள். மந்திரம் தெரியலனா ஓம் நம சிவாயம் சொல்லுங்கள். சொல்லிவிட்டு அதன் பிறகு நீங்கள் சென்று இருபத்தி ரெண்டு நாழி கிணறிலே குளித்து உள்ளே இருக்கக்கூடிய சிவபெருமானை பாருங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும். சார், அப்போ நான் எப்போ பிச்சை எடுக்கணும்? எப்போ பிச்சை எடுக்கணும்? பிச்சை எடுத்து ஒரு வேளை உணவு அருந்தி விட்டு முதல்ல போகணும். முதல்ல போய் கடலில் குளிக்கணும். Rameshwaram த்தில் ஒரு மண்ணில் சிவனை பிடிச்சி வச்சு சாமி கும்பிட்டுட்டு பிச்சை எடுத்து சாப்பிட்டுட்டு அதன் பிறகு நீங்கள் இருபத்தி ரெண்டு நாழி கிணறுல குளிக்க முடிஞ்சால் நீராடுங்க, நீராட முடிஞ்சால் நீராடுங்க, இல்லை என்றால் சுவாமியை பார்த்துட்டு உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை இறைவனிடத்திலே ஒரு நிமிடம் நீங்கள் செய்த தவறை உணர்ந்து அதை ஒப்புக்கொண்டு ஏற்றுக்கொண்டு, ஆம் எனக்கு எல்லாம் கொடுத்த நான் தான் அழிச்சிட்டேன் சொல்லி உண்மையை ஒத்துக்கொண்டு, இன்றைக்கி நான் பிச்சை எடுத்துட்டு உன் முன்னாடி வந்து நிற்கிறேன், என் ஆணவத்தை ஒழித்து விட்டு வந்து நிற்கிறேன்னு சொல்லி கேளுங்க, உங்கள் வாழ்க்கை மாறும்.
ம். மாறும்.